ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுரா. நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நாம உங்களுக்கு உபாசன தெய்வம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்க்கலாங்க. சிம்பிளாக நான் சொல்லிடுறேன், ஆனால் நல்லா டீப்பாக தெரிஞ்சுக்கணும். உங்களோட இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்பில் தான் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் வந்து இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து உங்களுடைய லக்னத்தை பேஸ் பண்ணி தான் நான் சொல்கிறேன். ஏன்னா லக்னம்ங்கிறது மெயினு. உபாசன தெய்வம், உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களை நீங்கள் வந்து உபாசனை பண்ணலாம், தப்பு கிடையாது. நம்ம ஜாதகப்படி தான் தேர்ந்தெடுத்து ஒரு உபாசனையை நம்ம பண்ணணுமானா அது கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அதில் நீங்கள் தெளிவாக இருந்துக்கங்க. உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குதோ அந்த தெய்வத்தை நீங்கள் உபாசனை பண்ணலாங்க, அது தப்பே கிடையாது. அது ஒரு தெய்வமாக இருந்தாலும் சரி, பல தெய்வங்களாக இருந்தாலும். ஆனாலும் உங்களுடைய ஜாதக அமைப்புப்படி நீங்கள் வந்து ஒரு உபாசனை, உங்கள் ஜாதக அமைப்புப்படி நீங்கள் தேர்ந்தெடுத்து உபாசனை பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஏன் அப்படின்னா, உங்களுக்கு பக்கத்து வீட்டில் ஒரு குழந்தைய பிடிச்சிருக்குது, அந்த குழந்தைய எடுத்து நீங்கள் ரொம்ப கொஞ்சுவீங்க, எல்லாமே பண்ணுவீங்க, டெய்லி அது கூட படுத்து தூங்கலாம், டெய்லி அது கூட விளையாடலாம். பட் ஆனால் வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது உங்களுடைய சொந்த குழந்தை தான் வந்து ஃபஸ்ட்டு உங்களை பார்க்கும். உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை யாருக்கு எழுதி வைப்பீங்க? உங்களுடைய சொந்த குழந்தைக்கு தான். இது இதுக்கு பக்கத்து வீட்டு குழந்தைக்கும் உங்கள் குழந்தைக்கும் சொந்த குழந்தைக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. இதே தான் உங்களோட ஜாதக அமைப்பில் உங்களுக்குன்னு ஒரு பாக்கியத்தை கொடுப்பினைய கொடுக்கறதுக்குன்னு ஒரு தெய்வம் காத்துக்கிட்டு இருக்குது. அந்த தெய்வத்தை பிடிச்சி நீங்கள் உபாசனை பண்ணுறது அவசியமானது. ஸோ அதனால உங்களுடைய ஜாதக அமைப்புப்படி ஒன்பதாம் அதிபதி, ஒன்பதாம் இடம்ங்கிறத உபாசனை, ஓகேங்களா? ஒன்பதாம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ, எந்த ராசி கட்டத்தில் இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்து ஒரு உபாசனையை பண்ணணும். பொதுவாக இப்போ நான் சொல்கிறது வந்து சொல்லிடுறேன், பொதுவான பலன்களை மட்டும்தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஆனால் உங்களுடைய இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்பில் எப்படி இருக்கோ அது பார்த்து அதுக்குண்டான தெய்வங்களை தேர்ந்தெடுத்து பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன லக்னம், ஒன்பதாம் அதிபதி எங்கே இருக்காருன்னு கீழே கமெண்ட்ஸில் கொடுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு. மேச லக்னம், ஓகேங்களா? மேச லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி யார் அப்படின்னா குரு. இந்த குரு வந்து பால கிரகங்களை குறிக்கக்கூடியது, அதே மாதிரி குருநாதர்களையும் குறிக்கக்கூடியது. அப்போ மேச லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் அதிபதி குருங்கிறனால குருவாவே குருநாதர்களை வழிபாடு பண்ணலாம், சித்தர்கள் ஜீவ சமாதி வழிபாடு பண்ணலாம், பால தெய்வங்கள் குழந்தையா இருக்கக்கூடிய தெய்வங்களை கும்பிடலாம், பால திரிபுர சுந்தரி, பால முருகன், இந்த மாதிரி குழந்தையா இருக்கக்கூடிய தெய்வங்களை கும்பிடலாம். அது வந்து ஆண் வீட்டில் இருந்தா ஆண் தெய்வத்தையும், பெண் வீட்டில் இருந்தால் பெண் தெய்வத்தையும் வழிபாடு பண்ணுறது இன்னும் ரொம்ப சிறப்பான விஷயம். அதே மாதிரி ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி யாரு? சனி. அவர் வந்து சனி வந்து எந்த ராசி கட்டத்தில் எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பார்த்து வழிபாடு பண்ணுங்க. இது வந்து என்னன்னா ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் நான் சொல்லிடுறேன். இப்போ ஒன்பதாம் அதிபதி வந்து ஒரு செவ்வாயோடைய ஸ்டார்ல இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து என்ன செய்யணும், நீங்க ஒரு பெண் தெய்வத்தை கும்பிடணும், அதுவும் போர் தெய்வத்தை கும்பிடணும். ஒன்று வந்து என்னன்னா துர்கையை கும்பிடலாம், இல்லை நீங்கள் வராகியை கும்பிடலாம், ஓகேங்களா? இதுதான் ப்ரொசீஜர். இது சனி அப்படிங்கிறது வந்து பெண் வீட்டில் இருந்தால் பெண் தெய்வத்தையும், ஆண் வீட்டில் இருந்தால் ஆண் தெய்வத்தையும் கும்பிடலாம். இது நான் வந்து எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். ஆனால் ஜென்ரலாக சனிங்கிறது காளியை குறிக்கக்கூடிய தெய்வம், காளியை நீங்கள் வழிபாடு பண்ணலாம்.
அல்லது வந்து ஆஞ்சநேயர் குறிக்கக்கூடியது. ஆஞ்சநேயரையும் நீங்கள் வந்து என்ன செய்யலாம்னா உபாசனை பண்ணலாம். அதாவது ஆண் வீட்டில் இருந்தால் ஆண், பெண் வீட்டில் இருந்தால் பெண். அப்போ ரிஷப ரா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் காளி அல்லது வந்து ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணலாம். அது வழிபாடுங்கிற உபாசனை பண்ணலாம். மிதுனத்தை எடுத்துக்கிட்டால் சனி தான், ஒன்பதாம் அதிபதி சனி தான். அவர் வந்து ஆண் வீட்டில் இருந்தால் ஆண், பெண் வீட்டில் இருந்தால் பெண் தேவதை. ஓகேங்களா? இதில் வந்து என்னன்னா காளி அல்லது ஆஞ்சநேயரை பண்ணலாம். இதே மாதிரி கடக லக்னம், கடக லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி குரு. குருங்கும்போது குருநாதர் வழிபாடு, அதே மாதிரி பால தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி. அதே மாதிரி சிம்மம், சிம்மத்துக்கு ஒன்பதாம் அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் அப்படின்னா என்ன, போருக்கு போகக்கூடியது. அவர் வந்து ஒரு தளபதி ரேஞ்சில் இருக்கிறவர். போருக்கு போகக்கூடிய தெய்வங்கள் எதெல்லாம் அது அப்படின்னு பார்த்தா அதை நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி செவ்வாய்க்கு அதிபதி முருகன். அப்போ முருகனை எடுத்து நீங்கள் உபாசனை பண்ணலாம். அல்லது வந்து போருக்கு போகக்கூடியது, அதே மாதிரி மதுரை வீரன், இதெல்லாம் செவ்வாய் தான். இவர் சுடலை மாடன் இருக்கார் இல்லையா, அவர்லாம் வந்து செவ்வாய் தான். மாடன் சொல்லுவோம் இல்லையா, அவர்லாம் வந்து செவ்வாய் தான். மாடனை உபாசனை பண்ணலாம். நல்ல வாக்கு சித்தி எல்லா விதத்துலேருந்தும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பைரவர் வழிபாடு கூட பண்ணலாம், கால பைரவர் வழிபாடு கூட பண்ணலாம். இதே மாதிரி கன்னி, கன்னிக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னாலே மகாலட்சுமி. சுக்கிரனுக்கு அதிதேவதை மகாலட்சுமி. மகாலட்சுமி வழிபாடு பண்ணலாம். அல்லனா லலிதா திரிபுர சுந்தரியை வழிபாடு பண்ணுறது இன்னும் ரொம்ப சிறப்பான பலன்கள். துலா ராசிக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி யாரு அப்படின்னா புதன். இந்த புதன் எந்த ராசி கட்டத்தில் இருக்காருன்னு பார்த்துக்குங்க. புதன்னாலே பெருமாள். ஆனால் அந்த பெருமாளில் பல அவதாரங்கள் இருக்குது. அந்த அவதாரங்களில் ஒரு அவதாரம் உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை எடுத்து நீங்கள் உபாசனை பண்ணலாம். ஈஸியாக இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து நீங்கள் செய்யலாம். விருச்சகம் அப்படின்னா சந்திரன். சந்திரனா விருச்சகத்துக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி சந்திரன். சந்திரனாலே அம்பாள். அம்பாளில் பல ரூபங்கள் இருக்குது. பகவதி பண்ணலாம் நீங்கள், அது ரொம்ப ரொம்ப விசேஷம். பகவதியிலே வந்து நிறைய பகவதி இருக்குது. ஆனால் பகவதி எடுத்து ரொம்ப பவர்ஃபுல்லாக சோட்டானிக்கிற பகவதி, இந்த மாதிரி பகவதிகளை எடுத்து நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னாலே புவனேஸ்வரி பண்ணலாம். சந்திரனாலே புவனேஸ்வரி. புவனேஸ்வரிங்கிறது ரொம்ப ரொம்ப பிரசித்தியானது. ஸோ அதனால் புவனேஸ்வரி பண்ணுனா உங்களுக்கு நிறைய பவர்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி தனுசு, தனுசுக்கு ஒன்பதாம் அதிபதி சூரியனுங்க. சூரியன் அப்படின்னாலே சிவனை குறிக்கக்கூடியது. சிவபெருமான் அவரை நீங்கள் வழிபாடு பண்ணலாம், உபாசனை பண்ணலாம். அல்லது வந்து சூரியன் மாதங்கியை குறிக்கக்கூடியது, அதையும் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். சூரியன் ஆண் வீட்டில் இருந்தால் ஆண் தேவதை, பெண் தேவ பெண் வீட்டில் இருந்தால் பெண் இது. அதே மாதிரி வந்து அபராஜிதா அப்படின்னு சொல்லக்கூடிய பிரித்திங்கரா தேவியை வழிபாடு பண்ணலாம். ஒன்பதாம் அதிபதி சூரியனாக வரனால அவங்களுக்கு வந்து அதிகமான ஃபோர்ஸ் இருக்குது, சக்தி இருக்குது. அதனால் அபராஜிதா அப்படின்னு சொல்லக்கூடிய பிரித்திங்கரா தேவியை வழிபாடு பண்ணலாம். மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் அதிபதி புதன். புதன்னா பெருமாளை குறிக்கிறது, விஷ்ணு பகவானை குறிக்கக்கூடியது. ஸோ அது வந்து நீங்கள் விஷ்ணுவுடைய அவதாரங்களில் பண்ணலாம், அது ரொம்ப இது. அதே மாதிரி கன்னி பருவத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களையும் நீங்கள் பச்சையம்மன் இந்த மாதிரி சில தெய்வங்களையும் வந்து நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி கும்ப லக்னத்துக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி வந்து சுக்கிரன். சுக்கிரன்னா பெண் தான். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி திரிபுர சுந்தரி திரிபுர சுந்தரியை பண்ணலாம், அது ரொம்ப ரொம்ப விசேஷம். லலிதா திரிபுர சுந்தரி. அதே மாதிரி கமலாத்மிகான்னு ஒரு அம்பாள் இருக்காங்க, தசமகா வித்யால வரக்கூடியவங்க கமலாத்மிகா. அந்த தேவதையை நீங்கள் கும்பிடலாம். இதுவும் ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மீனத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் அதிபதி வந்து விருச்சகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு போர் புரியக்கூடிய தெய்வங்களை குறிக்கக்கூடியது. அப்போ வந்து விருச்சகத்தில் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து வராகியை தாராளமாக எடுத்து வழிபாடு பண்ணலாம், துர்க்கையை பண்ணலாம். அதே மாதிரி போருக்கு போகக்கூடிய தெய்வங்கள் எதெல்லாம் இருக்கோ அது எத்தனையுமே பண்ணலாம். முருகனை வழிபாடு பண்ணலாம், முருகனை வந்து உபாசனை பண்ணலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஒன்பதாம் அதிபதியும் எடுத்து நீங்கள் என்ன லக்னமோ ஒன்பதாம் அதிபதி எங்கே இருக்காருன்னு பார்த்துட்டு ஒன்பதாம் அதிபதி யாருன்னு ஃபஸ்ட்டு பாருங்கள், அவர் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். அந்த மாதிரி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த தெய்வங்களை எடுத்து நீங்கள் உபாசனை பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னா கமெண்ட்ஸில் நீங்கள் வந்து கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.